நாம் உங்கள் Homestay தொழிலுக்கு ஒரு Facebook கணக்கை உருவாக்குவோம். இதற்கு உங்கள் கணனியில் ஒரு நிலையான இன்டர்நெட் இணைப்பை இருப்பது அவசியமாகும். அடுத்து இணையத்தை அணுக பொருத்தமான பிரவுசரை திறந்து தேடல் பட்டியில் Facebook என தட்டச்சு செய்து தேடல் ஐக்கனை கிளிக் செய்யவும். பிறகு உங்களின் திரையில் Facebook அதிகாரப்பூர்வ வலைப்பக்கம் காட்டப்படும். அதை கிளிக் செய்யவும். உங்கள் Homestay தொழிலுக்கான Facebook கணக்கை உருவாக்குவதற்கு முன் முதலில் உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட Facebook கணக்கை உருவாக்குவது முக்கியம். இப்போது திரையில் காணப்படும் பச்சை நிற பொத்தானை Create a new account click செய்யவும். சைன் அப் பக்கத்தில் கொடுக்கப்பட்ட கட்டளைகளின்படி அனைத்து தகவல்களையும் நிரப்பவும். முதலில் உங்களின் பெயரின் இரண்டு பகுதிகளை உள்ளிடவும். எனவே உங்கள் முதற் பெயரை ஃபர்ஸ்ட் நேம் ஆகவும் உங்கள் கடைசி பெயரை லாஸ்ட் நேம் ஆகவும் உள்ளிடவும். அடுத்து உங்கள் மொபைல் ஃபோன் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரியை அதற்கான இடத்தில் உட்புகுத்தவும். பிறகு நியூ பாஸ்வேர்டை கிளிக் செய்து உங்கள் Facebook கணக்குக்கான கடவுச்சொல்லை உருவாக்கவும். உங்கள் கடவுச்சொல் 6 எழுத்துக்களுடன் தனித்துவமான மற்றும் பலமானதாக இருக்க வேண்டும். இப்போது உங்கள் பிறந்த திகதி மற்றும் பாலினத்தை உள்ளீடு செய்து கீழே உள்ள பச்சை நிற சைன் அப் பொத்தானை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் உள்ளிட்ட மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரிக்கு ஒரு OTP வந்திருக்கும். அந்த OTP எண்ணை உள்ளீடு செய்து நீல நிற கண்டினியூ பொத்தானை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் உங்கள் Facebook கணக்கை காணலாம். Homestay தொழிலுக்கான ஒரு Facebook பக்கத்தை உருவாக்குவோம். உங்கள் Facebook பக்கத்தின் இடது கீழ் மூலையில் உள்ள கொடி ஐக்கனூடாக பேஜஸ் பொத்தானை கிளிக் செய்யவும். உங்கள் Facebook திரையில் இடது மேல் மூலையில் இருக்கும் கிரியேட் நியூ பேஜ் என்ற நீல நிற பொத்தானை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் Facebook பக்கத்தை உருவாக்கும் அமைப்பை காணலாம். பக்கத்தின் பெயருக்கான இடத்தில் உங்கள் Facebook பக்கத்தின் பெயரை உள்ளீடு செய்யவும் மற்றும் உங்கள் தொழிலுக்கான குறிப்பிட்ட வகைகளை தேர்ந்தெடுக்கவும். பயோவில் உங்கள் தொழிலின் விளக்கத்தை எழுதி கீழே உள்ள நீல நிற கிரியேட் நியூ பேஜ் பொத்தானை கிளிக் செய்யவும். உங்கள் இணையதள முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரியை இடதுபுறம் தொடர்பு விவரங்களில் நிரப்பவும். இடம், நகரம் மற்றும் அஞ்சல் குறியீட்டை உள்ளீடு செய்யவும். அடுத்ததாக வேலை நேரத்தை உள்ளீடு செய்து நெக்ஸ்ட் பொத்தானை கிளிக் செய்யவும். இப்போது Facebook கணக்கின் ப்ரொஃபைல் படத்திற்காக அட் ப்ரொஃபைல் பிக்சர் பொத்தானை கிளிக் செய்யவும். உங்கள் ப்ரொஃபைல் படத்தை பதிவேற்றிய பிறகு அட் கவர் பிக்சர் பொத்தானை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் எந்த மாற்றங்களையும் செய்திடலாம். உள்ளடக்கங்களை பதிவிடலாம். இப்போது நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் Facebook பக்கத்தை உருவாக்கி முடித்து விட்டீர்கள். வாழ்த்துக்கள்.